தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை புறக்கணித்து வஞ்சிக்கும் மத்திய அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் பாபநாசம் கீழ வீதியில் நடைபெற்றது. கும்பகோணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் எஸ்.கே.முத்துச்செல்வன் தலைமை வகித்தார். மாவட்ட துணை செயலாளர்கள் கோவி ஐயாராசு, துரைமுருகன், பாபநாசம் வடக்கு ஒன்றிய செயலாளர் தாமரைச்செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
பாபநாசம் தெற்கு ஒன்றிய செயலாளர் நாசர் வரவேற்று பேசினார்.
கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் மதுரை அலெக்சாண்டர், முரசொலி மூர்த்தி, கும்பகோணம் மாநகர செயலாளர் சுப தமிழகன், தலைமை செயற்குழு உறுப்பினர் குட்டி தட்சிணாமூர்த்தி, மாநில அயலக அணி துணை செயலாளர் ராம விஜயன், பேரூர் செயலாளர்கள் துளசி ஐயா, தியாக ரமேஷ், சீனு மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகளும் சார்பணி நிர்வாகிகளும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு பேசினார்கள். முடிவில் பாபநாசம் பேரூர் செயலாளர் கபிலன் நன்றி கூறினார்.
இந்தியா என்பது ஒரு நாடாக இருக்க வேண்டும். வரும்போது அந்த தட்டு வண்டியில கத்திரிக்காய் இருக்கும், மாங்காய் இருக்கு, தேங்காய் இருக்கு, எல்லாம் இருக்கு. அப்ப அவர் சொல்லுவார், நேற்று முப்பது ரூபாய்க்கு வித்த கத்திரிக்காய் இன்னைக்கு பதினஞ்சு ரூபாமா, நேற்று இருபது ரூபாய்க்கு வித்த வெண்டிக்காய் இன்னைக்கு பத்து ரூபாமா சொல்லுவார். அதை காதுல கேட்கும் அந்த தாய், அந்த சகோதரி. இப்படி ஒவ்வொரு கட்டங்கள் வருகின்ற போது எதற்கு நாம் போர்க்களத்தை சந்திக்க வேண்டும்? Future is not.